ஹாய் குட்டீஸ், ஆச்சினைக்கு ஒரு குட்டி கதை. யாரை பற்றினா நம்மளோட சுவாமி விவேகானந்தர் பற்றி ஒரு குட்டி கதை. சுவாமி விவேகானந்தர் எங்கே பிறந்தாருன்னா கல்கட்டாவில் பிறந்தார். கல்கட்டாவில் வந்து அவங்க அப்பா பேர் விஸ்வநாத் தத்தா, அவங்க அம்மா பேர் புவனேஸ்வரி தேவி. அவங்களுக்கு கல்கட்டாவில் பிறந்தார். எந்த வருஷம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணாவது வருஷம் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி பிறந்தார். அவர் ரொம்ப குட் பாயாக இருந்தார். குட்டி பிள்ளையிலேயே ரொம்ப ஒபீடியண்ட்டாக அம்மா அப்பா சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டு ரொம்ப நாலேஜான பையனாக, ரொம்ப ஆக்டிவான பையனாக, ரொம்ப குட் பாயாக இருந்திருக்காரு. அப்படி இருந்தாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும் தானே, அம்மா அப்பாவுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் தானே. அப்படி ஒரு குட்டி பையன் இருந்ததுன்னா ஆஹா சூப்பரான நமக்கு நல்ல பையன் கிடச்சிருக்குன்னு நினைப்பாங்கல்ல, அந்த மாதிரி அவருக்கு இருந்திருக்கிறாரு. அவரோடக்கு பேர் வச்சது நரேந்திரன் தத்தா. அதுக்கப்புறம்தான் அவர் பெருசாகி அவர் சாமியார் ஆனதுக்கப்புறம்தான் அவர் பேர் விவேகானந்தர். அதுக்கு முன்னாடி அவங்க அம்மா அப்பா வச்ச பேர் நரேந்திரன் தத்தா. நரேந்திரன் இங்கே வா போ நரேந்திரன் தான் கூப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. ஒரு நாள் என்னென்னா அவங்க அம்மா கிச்சனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம நரேந்திரன் என்ன பண்ணுறாரு, குடுகுடுன்னு ஓடி வர்றாரு. அம்மா அம்மா எனக்கு வந்து சாமியாராக போகிறேன். நான் சாமியார் துறவி ஆகிறது, சன்னியாசி, நான் போகிறேன் அப்படின்னு அவங்க அம்மா பார்த்துட்டு கத்தி எடுத்துகிட்டு வா அப்படின்றாங்க. ஓகேன்னு கத்தியை கொண்டு வந்து கொடுக்குறாரு. கத்தியை வந்து கொடுத்தோன்னா அவங்க அம்மா பார்த்துட்டு ஓகே பேசாமல் இருக்காங்க. மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் கொடுக்கணும் ஓடி வர்றாரு. அம்மா நான் வந்து துறவியாக போகிறேன், சாமியாராக போகிறேன் அப்படின்னு. மறுபடியும் கத்தி எடுத்துகிட்டு வான்றாங்க. மறுபடியும் கத்தியை கொண்டு வந்து கொடுக்குறாரு. இப்படியே நடந்துட்டுருக்கு. இவருக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா இது, நம்ம வந்து சாமியார் ஆகணும் அப்படி நம்ம சொன்னால் அம்மா கத்தி எடுத்துகிட்டு வா கத்தி எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறாங்களே, இவருக்கு ஒன்றுமே புரியலை. மறுபடியும் போய் கேட்போமேனு மறுபடியும் இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வேகமாக ஓடி போய், அம்மா அம்மா நான் சாமியாரை போகிறேன், துறவியாக போகிறேம்மா அப்படி கத்தி எடுத்துகிட்டு வா அப்படின்றாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு வேகமாக கத்தியை கொண்டு வந்து கொடுக்குறாரு. உடனே கத்தியை பார்த்துட்டு அவங்க அம்மா ஓகேப்பா இன்னும் நீ போகலாம் அப்படிங்கிறாங்க. ஒன்றுமே இவருக்கு புரியல. என்னம்மா சொல்கிறீங்க, இவ்வளோ நாள் இப்படியே தான் சொன்னீங்க, இப்போ எதுக்கு ஓகே சொல்கிறீங்க, போயிட்டு வான்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அவங்க என்ன சொல்கிறாங்க, இப்போ கத்தி நைஃப் இருக்குல்ல, நைஃப் இத்தனை நாள் நான் கேட்கும்போது இந்த கத்தியை இந்த ஹேண்டில் நீ பிடிச்சிட்டு இந்த ஷார்ப்பான எட்ஜ் இருக்குல்ல, இதை வந்து நீ என் பக்கம் வச்சு கொடுத்துட்டே இருந்த. இந்த தடவை தான் நீ வந்து ஷார்ப்பான எட்ஜை நீ பிடிச்சிட்டு என்கிட்ட இந்த ஹேண்டில் கொடுக்குற. ஹேண்டில் பாதுகாப்பாக இருக்கும், இந்த ஷார்ப்பான எட்ஜு குத்தும், கத்தி குத்தும் தானே. அப்போ நீ சுயநலமாக இவ்வளோ நாள் நீ சுயநலமாக யோசிச்சுட்டு இருந்திருக்க, உன்னை பற்றி மட்டும் தான் யோசிச்சிருக்க.
ஆப்போசிட்டில் ஏத்தாப்பில் இருக்கவங்களுக்கு என்ன கஷ்டம் உன்னால் உணர்ந்துக்க முடியல, உன்னால் ஃபீல் பண்ண முடியல. அந்த உணர்வு உனக்கு வரணும். உன்னை பற்றி மட்டும் நினைக்கக்கூடாது, மற்றவங்கள பற்றி ஒவ்வொரு உன்னுடைய உணர்வுகள் எல்லாமே மற்றவங்கள பற்றி நினப்பாக இருக்கணும், அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதாகவும் இருக்கணும். அப்போ தான் நீ ஒரு நல்ல சாமியாராக போக முடியும். இனிமேல் நீ போகலாம் அப்படின்றாங்க. ஒரு சின்ன விஷயந்தான் பாருங்களேன், சின்ன கத்தி விஷயந்தான். நம்மளுமே யாராவது இது மாதிரி ஷார்ப்பான பொருள் என்ன கேட்டாலுமே நம்ம ஹேண்டில் இருக்குல்லம்மா, ஹேண்டில் வந்து மற்றவங்களுக்கு கேட்குறவங்கள்ட்ட கொடுக்கணும். இந்த ஷார்ப்பை வந்து நம்ம கேர்ஃபுல்லாக பிடிச்சிக்கணும்னா நம்ம ஹேண்டில் பண்ணுறதுமே கேர்ஃபுல்லாக பிடிக்கணும். கத்தியெல்லாம் பிடிச்சிட்டு இந்த ஹேண்டில் பகுதியை மற்றவங்களுக்கு கொடுக்கணும். சரியா? ஒரு சின்ன விஷயந்தான். இதை பார்த்துட்டு அவங்க அம்மா ஓகே நீங்கள் சாமியாரை போகலாம் அப்படின்னு நரேந்திரன் அனுமதி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் பெருசாகி அவர் வந்து சுவாமி விவேகானந்தராக ஆனார். சரியா? ஆச்சி மறுபடியும் இன்னொரு ஒரு குட்டி கதையோடு வரேன். சரியா?